மெரினா கடற்கரையானது உலகளவில் புகழ்பெற்று சிங்கார சென்னையின் பெருமைகளில் ஒன்றாக திகழ்கிறது. நாள்தோறும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்லும் அந்த கடற்கரையை சுத்தமாக பராமரிக்க எப்போதுமே முன்னுரிமை கொடுத்து வருகிறது திராவிட மாடல் அரசு. அந்த வகையில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைகளில் தூய்மை பணிகளை கண்காணிக்க ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் மூன்று ஆல் டெரியன் வெஹிக்கிள்ஸ் வாங்கப்பட்டுள்ளன. அவற்றை இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தானே இயக்கி பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதேபோல மணல் பரப்பில் இருந்து குப்பைகளை பிரித்தெடுக்கும் இரண்டு எந்திரங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவற்றை பார்வையிட்டதோடு பணிக்கு ஈடுபடுத்தினார். மேலும் தாங்கள் பயன்படுத்திய பொருட்களை பொதுமக்கள் முறையாக அப்புறப்படுத்த கூண்டு வடிவில் தயாரிக்கப்பட்டுள்ள குப்பை தொட்டிகளையும் பார்வையிட்டார். இவற்றுடன் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் அகலமுள்ள குறுகிய கால்வாய்களை தூர்வார பிரத்யேகமாக கொள்முதல் செய்யப்பட்டுள்ள ரோபோட்டிக் மல்டிபர்பஸ் எக்ஸ்கவேட்டர் எந்திரங்களை பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். மேலும் நம்ம மெரினா நம்ம பெருமை என்ற விழிப்புணர்வு இயக்கத்தில் இணைந்து மெரினா கடற்கரையை சுத்தமாக பராமரிக்க சிறப்பாக பரப்புரை செய்து தேர்வான பத்து குழந்தைகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். இதே நிகழ்ச்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சியில் பணிபுரிந்த காலத்தில் மரணமடைந்தவர்களின் குடும்பத்தின் நலன் கருதி கருணை அடிப்படையில் நானூற்று பதினோரு பேருக்கு பணி வழங்கப்பட்டுள்ளதையொட்டி அவர்களில் ஐம்பது பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பாக செயல்பட வாழ்த்தினார். சென்னையை அனைத்து வகையிலும் தலை சிறந்த மாநகராக மாற்ற உறுதி பூண்டுள்ளது திராவிட மாடல் அரசு.